அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி அறுபத்தி எட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இப்போ சில பேர் வந்து திறமை இல்லாதவன்னு வைப்பான், அறிவு கூட கம்மியாக இருக்கும். ஆனால் அவன் உடை உடுத்தி கொண்டு தெருவில் நடந்து போனான்னா எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. டீயப்பா, என்னப்பா இவ்வளவு அருமையாக இருக்கிறான், என்ன கம்பீரமாக இருக்கிறான் பாரியா, என்ன நேர்த்தியான உடை உடுக்கிறான் பாருங்க. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருப்பார், எப்பவும் சலவை கலையாம ஆடை உடுத்திருப்பார். அப்படியே மடிப்பு கலையாம இருக்கும், அன்றளர்ந்த பூ போல அவருடைய தோற்றம் இருக்கும். இப்போ தோற்றத்துக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறதுங்க. பாருங்க, வள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எல்லாம் சொல்லிட்டு வர்றார். படைக்கு வீரம் இருக்கணும், அஞ்சாமை இருக்கணும், அப்புறம் வந்து எதிரியினுடைய படையை தாங்குகின்ற வலிமை இருக்கணும், திருப்பி தாக்குகின்ற வலிமை இருக்கணும். அதை முதல்ல தாங்கணும், எதிர்கொண்டு தா தாங்கணும், அப்புறம் திருப்பி தாக்கணும். இதில் தான் சொல்லிட்டு வந்தவர். இப்போ என்ன சொல்றாருன்னா, அட எதுவுமே வேணாம்ப்பா, உன் படையை பார்த்த மாத்திரத்திலேயே அதனுடைய கம்பீரமான தோற்றத்தை பார்த்த உடனே எதிரி அப்படியே மலைச்சிடணும். அப்படியேப்பா என்னடா இவ்வளவு வீரமா, இவ்வளவு அவர்களுடைய ஆடையும் அவர்களுடைய மிடுக்கும் அவருடைய நிற்கும் ஒரு ஒரு வீர தோற்றமும், தோற்றம் ஒரு படையினுடைய தோற்றமே எதிரியை நடுங்க வைக்க வேண்டும், மலைக்க வைக்க வேண்டும்ன்றார். என்ன சொல்றார் பாருங்க. அடல் தகையும் ஆற்றலும் இல் எனினும். அடல் தகை என்றால் பகைவருடைய போரை எதிர்கொண்டு போரிடக்கூடிய ஆற்றல், அடல் தகை. அடல் தகையும் ஆற்றலும், அதை எதிர்கொண்டு தாங்க போரிடக்கூடிய ஆற்றலும் இல் எனினும் இல்லாவிட்டாலும் தானை, தானை என்றால் ஒரு படை, தானை படைத்தகையால் பாடுபெறும். படைத்தகையால் தோற்றத்தினால், படைத்தகை என்றால் படையினுடைய தோற்றம், தகை என்ன தோற்றம், படைத்தகையால் பாடு பெறும், பெருமை பெறும், அது மதிப்படையும். அப்போ அப்ப வீரமே வேணாம், ஒரு தோற்றம் மட்டும் கம்பீரமாக போகணும்னு சொல்றாரு வள்ளுவர். அல்ல, அதெல்லாம் தேவை. என்னதான் அறிவும் ஆற்றலும் பொருந்தியவனாக இருந்தாலும் அதை கந்த கந்த காலம் உடை அணிஞ்சுக்கிட்டே தலையை சீவாம ஒன்றும் இல்லாமல் அழுகழுக்கா போனால் யாராவது மதிப்பாங்களா? இவருக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் தெரியுங்க, இவருக்கு கம்பராமாயணம் தெரியுங்க, இவருக்கு சீவக சிந்தாமணி தெரியுங்க, சிலப்பதிகாரம் தெரியுங்க, எல்லாம் தெரியுங்க, நவீன இலக்கியங்கள் பூரா தெரியுங்க. அப்படி இருந்தாலும் அவருடைய தோற்றம் வந்து பிச்சைக்காரன் மாதிரி வர்றாருன்னு வச்சுக்க, யாராவது மதிப்பாங்களா? இப்போ தோற்றத்துக்கு ஒரு மதிப்பு உண்டு. அதை வள்ளுவர் தவறாம சொல்றாரு பாருங்க. வாழ்க்கையின் ஒவ்வொரு கூறுகளையும் ஒன்று விடாமல் சொல்லக்கூடிய மதிநுட்பம் வாய்ந்தவர் வள்ளுவர். இங்கே சொல்றாருன்னா அது அல்ல உண்மை. இது முக்கியம் இருக்கணும், தோற்றத்தினுடைய கம்பீர தோற்றம் இருக்க வேண்டும் அப்படின்றார். அடல் தகையும் ஆற்றலும் இல் எனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும். என்ன பொருள் இதுக்கு? அடல் தகையும் போரிடக்கூடிய திறமையும் ஆற்றலும் வீரமும் போர் கொள்ளக்கூடிய ஆற்றலும் இல்லெனினும் இல்லாவிட்டாலும் தானை ஒரு படை படை தகையால் பாடுபெறும், படையினுடைய தோற்றத்தினாலேயே அது பெருமை அடையும் அப்படின்றாரு. அப்போ படையினுடைய தோற்றம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய உட்கருத்து. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Though lacking in courage to fight and strength to endure, an army may gain dignity by the splendour of its appearance. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.